எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. இந்த காணொளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாம்ஸ், அதேமாதிரி T N U S R B S I P C exam, M H C Madras high court exam, அதாவது டிரைவர் போஸ்ட் உள்பட அனைத்து விதமான தேர்வுகளுக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நேரடியாக காணொலிக்குள்ளே போயிடலாம். உலக உயிர்கள் எல்லாம் துன்பமின்றி இன்புற்று வாழ வேண்டும் என்று விரும்பியவர் புத்தர். ஆசிய ஜோதி என்ற நூலில் எந்த மன்னனின் யாகத்துக்காக ஆடுகள் கொண்டு செல்லப்பட்டன? பிம்பிசாரர். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். நேரிய உள்ளம் இறங்கிடுமேல் இந்த நீள் நிலம் முற்றுமே ஆண்டிலாம் என்ற பாடல் இடம்பெற்ற நூல் ஆசிய ஜோதி. தேசிய விநாயகனார் எந்த நூற்றாண்டில் வாழ்ந்தார்? இருபதாம் நூற்றாண்டு. கவிமணி தேசிக விநாயகனார் எத்தனை ஆண்டுகள் பள்ளி ஆசிரியராக பணியாற்றினார்? முப்பத்தி ஆறு. தேசிய விநாயகனார் பெற்ற பட்டம் கவிமணி. ஆசிய ஜோதி ஆங்கில மொழியில் எட்வின் அர்னால்டு என்பவர் எழுதிய லைட் ஆஃப் ஆசியா எனும் நூலை தழுவி எழுதப்பட்டது. ஆசிய ஜோதி எனும் நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? புத்தர். அடுத்து, நேர்மையான வாழ்வை வாழ்பவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் கொண்டவர். ஒருவர் செய்யக்கூடாதது தீவினை. எளிதாகும் பிரித்தெழுதுக. எளிது கூட்டல் ஆகும். பாலை எல்லாம் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பாலை கூட்டல் எல்லாம். இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். அடுத்து மலை மலை கூட்டல் எலாம் சேர்த்தெழுதுக மலையெல்லாம். ஆசிய ஜோதி என்ற நூல் ஆங்கிலத்தில் யாரால் எழுதப்பட்டது? Edwin Arnold. தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து வள்ளலார் சத்திய தர்மசாலையை தொடங்கிய இடம் வடலூர். அடுத்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறியவர் வள்ளலார்.
அன்னை தெரசாவிற்கான நோபல் பரிசு கிடைத்தது அமைதிக்கான நோபல் பரிசு. அன்னை தெரசாவிற்கு அடுத்து அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற இந்தியர் கைலாஸ் சத்யார்த்தி. வாழ்க்கை என்பது நீ சாகும் வரை அல்ல, மற்றவர் மனதில் நீ வாழும் வரை என்று கூறியவர் அன்னை தெரசா. அடுத்து கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் குழந்தைகளை பாதுகாப்போம். அடுத்து கைலாஸ் சத்யார்த்தி முப்பது ஆண்டுகளில் எத்தனை குழந்தைகளை அதாவது குழந்தை தொழிலாளர்களை மீட்டுள்ளார்? எண்பத்தி ஆறாயிரம். கைலாஸ் சத்யார்த்தி உலக குழந்தைகள் கல்வி உரிமைக்காக நூற்றி மூன்று நாடுகளில் எத்தனை கிலோமீட்டர் தூரம் நடைபயணம் சென்றுள்ளார்? எண்பதனாயிரம். அடுத்து குழந்தைகளை தொழிலாளர்களாக மாற்றுவது மனித தன்மைக்கு எதிரான குற்றம். உலகத்தை குழந்தைகளின் கண்கொண்டு பாருங்கள், உலகம் அழகானது என்று கூறியவர் கைலாஸ் சத்யார்த்தி. எல்லா உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துதல் மனிதநேயம். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அதாவது அன் டேஸ் காட்டியவர் வள்ளலார், அன்பு காட்டியவர். தம் பொருளை கவர்ந்தவரிடம் அன்பு காட்டியவர் வள்ளலார். அணி என்பதற்கு பொருள் அழகு. ஒரு பொருளின் இயல்பை உள்ளது உள்ளபடியே அழகுடன் கூறுவது இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சி அணி வேறு பெயர் தன்மை நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவில்ச்சி அணி. அடுத்து தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலை இயற்றியவர் கவிமணி. தோட்டத்தில் மேயுது வெள்ளைப்பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி இயல்பு நவிற்சி அணி. அடுத்து ஆகாச கங்கை அனல் உறைக்கும் என்று கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா என்ற பாடலில் பயின்று வந்துள்ள அணி உயர்வு நவிற்சி அணி. பொறுத்துக அஞ்சினர் பயந்தனர், அதாவது பொருள் கூறுக. ஆகாது முடியாது, கருணை இரக்கம், பார் உலகம், வீழும் விழும். அடுத்து பொறுத்துக. நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், கும்பி வயிறு, மாரி மழை, பூதளம் பூமி.
அடுத்து வள்ளலார் பசிப்பினி போக்கியவர். கைலாஸ் சத்யார்த்தி குழந்தைகள் உரிமைக்கு பாடுபட்டவர். அன்னை தெரசா நோயாளிகளிடம் அன்பு காட்டியவர். இது அடிக்கடி கேட்பா, ஞாபகம் வச்சுக்கோங்க. சில சமயம் அதாவது கூற்று காரணத்தில் கூட இந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஏதாவது ஒரு கூற்றை கேட்டு காரணம் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு ரெண்டும் சரியாக இருக்குதா அல்லது தவறாகுதா அப்படின்னு கேட்பாங்க. ஆம் இல்லை அந்த மாதிரி பதில் வரும், சரி தவறு அந்த மாதிரி பதில் வரும். அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பொறுத்துக கலைச்சொல் மனிதநேயம்னா ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஆறாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுற அத்தனை பேருக்கும் இந்த காணொளி இதோட முடிவடையுது. உங்களுக்கு வந்து இந்த ஒன்பது இயலுக்குள்ள முக்கிய குறிப்புகளை வந்து ஒரே காணொலியை உங்களுக்கு வந்து தொகுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்துக்குங்க. தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.